நீங்கள் இங்கே பார்ப்பது அல்பேக்கா. தென் அமெரிக்காவின் பெருவை தன்னோட பூர்வீகமாக கொண்டது. இதனுடைய கம்பளிக்காக இன்று இது உலகெங்கும் வளர்க்கப்படுகிறது. குறிப்பாக வட அமெரிக்காவில் அதிகமாக வளர்க்கப்படுகிறது. ஒரு மாதத்திற்கு ஒரு அல்பேக்கா கிட்டத்தட்ட 27 கிலோ புல்லை வந்து சாப்பிடும். புல் தான் வந்து இதனுடைய மெயின் உணவு. இது கேமலெட், அதாவது அந்த ஒட்டகா வகைராவை வந்து சேர்ந்தது. தன்னுடைய கம்பளிக்காக இது அதிகமாக வளர்க்கப்படுகிறது. அல்பாக்காக்கள் குழுவாக, ஆடுகளைப் போல குழுவாக வளரும் தன்மை கொண்டவை. இவைக்கு இதற்கு ஒரு தலைவன் வந்து உண்டு. இவை தனியாக குழுவாக வளர்கையில் கம்யூனிட்டி பைல், அதாவது எல்லா அல்பாக்காக்களும் ஒரே இடத்தில் வந்து கழிவை வந்து கழிகின்றன. இதனால் வியாதிகள் பரவ வந்து தவிர்க்கப்படுகிறது. இதை பார்ப்பதற்கு $2 கட்டணம். ஆனால் கட்டணம்னு சொல்லி வாங்கலை, $2க்கு ஆப்பிள் வாங்கி இதுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பண்ணையில் வந்து அல்பாக்காவை வந்து காட்டினாங்க. ஸோ இது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம், அல்பாக்கா ஃபார்ம்.